பாருங்க, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, நீ உயிரோடு இருக்கணும்னா, நீ நித்திய நித்திய காலமா வாழணும்னா இந்த வசனத்தை சாப்பிடுங்க, இந்த வசனத்தை உட்கொள்ளுங்க. அப்படி நீங்க உட்கொண்டா வேதம் சொல்லுகிறது, எரேமியா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே, கோதுமைக்கு முன் பதர் எம்மாத்திரம். ஹல்லேலூயா என்று கர்த்தர் சொல்கிறார். எந்த பிள்ளைகள் தேவ வார்த்தைகளை உட்கொள்கிறார்களோ அவர் கோதுமைகள். பதர் என்றால் துன்மார்க்கன் என்று வேதம் சொல்லுகிறது. துன்மார்க்கன் ஒரு பதரை போல் இருக்கிறான். அவன் உன்கிட்ட வந்து அடிக்கடி உன்னை தொந்தரப்படுத்துறான், உன்னை காயப்படுத்துறான். ஏன்? நீ கோதுமையா இருந்தால் அந்த பதர் ஒளிந்து போகுமே. அப்ப நீ பதரா இருந்தால் இன்னொரு பதர் உன்னை வந்து பேசும். ஆமென். பதர் வேதம் சொல்லுகிறது, கோதுமைக்கு முன்பு, உனக்கும் நீதிமானுக்கு முன்பாக இந்த பதர் எம்மாத்திரம், இந்த பிரச்சனை எம்மாத்திரம். ஹல்லேலூயா. கோதுமை.